திரு விஜயகுமார் அவர்கள் என்ன கதை சார்?
செவலையும் சின்ன
வாங்க வந்து கேளுங்க. ஆசிரியர்களிடம் வந்து விவாதிக்க இருக்கிறார் விஜயகுமார்.
ஐயா கவிஞர் அவர்களுக்கு, ராஜ்குமார் சிவன் அவர்களுக்கு என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அது மட்டுமல்ல, இந்த நிகழ்ச்சியை அழகாக வழிநடத்தி செல்லும் தமிழ்ச்சங்க தலைவர் நடராஜன் அவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். பொதுச் செயலாளர் மாரிக்கண்ணன் அவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அளப்பரிய வேலைகள் இருந்தாலும் அந்த வேலைகளெல்லாம் விட்டு இங்கு தமிழ்ச்சங்கத்தில் கலந்து கொண்டு சிறப்புரையாற்ற இருக்கும் எங்கள் தொழிற்சங்க தலைவர் பொதுச் செயலாளர் எஸ் எஸ் சரவணன் அவர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
சும்மா காமெடி சும்மா
அதையும் சொல்றாரு, அதையும் கிளீனாக பண்ண போறாரு, அதையும் பண்ண போறாரு.
நீங்க எது சொன்னாலும் நகைச்சுவை.
உங்களுடன் வந்து கதை பேச உள்ளார். மற்றும் இந்த அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்போ வந்து இந்த கதாசிரியர் வந்து ராஜ்குமார் சிவன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்காரு. அந்த புத்தகத்தில் வந்து செவலையும் சின்ன மணியும் சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காரு. ஆனால் அந்த கதையை நான் படித்து பார்த்தா மிக அருமையாக இருந்தது. இந்த செவலையும் ஏன் குறிப்பிட்டாரு எனக்கு தெரியல. அப்புறம் வந்து சின்ன மணியும் ஏன் குறிப்பிட்டாருன்னு தெரியல. ஒருவேளை அவங்க குடும்பத்தில் சின்ன மணியா அவரு இருந்தாரா, இல்லை செவலையும் அவர் வளர்த்த நாயான்றது எனக்கு தெரியல. அதையும் வந்து அவர் தெளிவுபடுத்தணும். அந்த கதை வந்து பார்த்தீங்கன்னா உறக்கமா இருந்தது. ஃபர்ஸ்ட் எண்டிங்ல வரும் பார்த்தீங்கன்னா இந்த சின்ன பையன், இந்த சின்ன மணி வந்து ரொம்ப அட்டகாசமா பண்ணி அந்த நாயை வந்து ரொம்ப துன்புறுத்தி இட்டுன்னு வரான். அப்புறம் அந்த நாயை வந்து எப்படியோ சாவடிக்கணும்னு நினைக்கிற கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து சுச்சுவேஷன் வேற மாதிரியா போயிட்டு இருக்கு. அவங்க அப்பா வந்து அவங்க அப்பா கிட்டே போய் சொல்லிட்டு சில காசெல்லாம் வாங்குறது உண்டு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு நகைப்பா ஒரு வார்த்தைலாம் போட்டிருப்பாரு. அந்த பையன் அந்த சின்ன மணி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா கிட்ட காசு கேட்கறது தான் நல்லா இருக்கும். சின்ன மணி என்ன கேட்பாரு, அம்மா நான் சயின்ஸ் இது அறிவியல் புக்கு வாங்கணும், அறிவியல் புக்கும் வாங்கணும், சயின்ஸ் புக்கும் வாங்கணுன்ற மாதிரி கேட்பான். அது வந்து ஒரு நகைப்பா அதில் வந்து போட்டிருக்காரு. அந்த மாதிரி நகைப்பா போட்டிருக்காரு. அதுக்கப்புறம் அந்த நாயை வந்து அந்த சின்ன மணி வந்து சாவடிக்கு முடிவு பண்ணிடுவான். அப்பயும் வந்து ஏமாத்திட்டு போயிடும். அந்த நாய் ஏமாத்திடும், செவலை வந்து ஏமாத்திட்டு போயிடும். ஆனா அவர் அந்த கதையை வந்து எழுதியிருக்காருன்னா நாயை வந்து செவலையும் குறிப்பிடவே இல்லை. அந்த செவலை பின்னாடி மற்ற நாய்கள் சுத்துறதை வச்சுதான் அந்த செவலையை வந்து நாயன்ற மாதிரி தான் நான் தெரிஞ்சுக்கிட்டாரு. அதையும் நீங்க வந்து விளக்கணும். அது கடைசி வரை செவலையை வந்து நாயின்னு நீங்க குறிப்பிடவே இல்லை. மற்றபடி நாய்கள் அது கூட வரும்போது பயணிக்கும் போதுதான் இன்னும் நாய் தான் செவலையும் நாய் புரிஞ்சுக்க முடியுது கதையை படிக்கும் போது. கடைசியில் அந்த சின்னமணி வந்து அந்த நாயை வந்து சாவடிக்கணும்னு முடிவு பண்ணும்போது முடிவு பண்ணிட்டு வீட்டில் உட்காந்துருப்பான். அந்த அப்பா கோபத்துல ஏதோ ஒரு வேற ஒரு குடும்பத்தினருக்கு வந்து அந்த பையனை அடிக்க போகும்போது வீட்டை விட்டு வரட்டின்னு போவாரு. அப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த சாவடிக்கிற அந்த நாய் தான் வந்து பாத்தீங்கன்னா அவனை பாதுகாக்கிறது. அவங்க அப்பா அடிக்க போகும்போது ஏன் அடிக்கிற சொல்லிட்டு உருமுது உருமி அவங்க அப்பா வந்து பயந்துட்டு செட்பேக் ஆயிடுறாரு, பின்னாடி போயிடுறாரு. அப்போ வந்து நாய் வந்து இந்த சின்னமணி கிட்ட போயிட்டு அந்த நாய் வந்து வாலாட்டி நின்று இருக்கும்போது பாத்தீங்கன்னா அப்ப ரெண்டு பேரும் நண்பர்களா வந்து மேலும் பயணிக்கிறாங்க. அப்போ அந்த கதையில வந்து அந்த சின்னமணி நீங்க தானா இல்ல செவலை உங்க வீட்டு நாய் தானா? செவலை வந்து பாத்தீங்கன்னா மாடை குறிப்பிடுவாங்க. நீங்க ஏன் நாய் வந்து செவலையை குறிப்பிட்டீங்க? செவலையான கலர் சம்பந்தப்பட்டதா இல்ல நாய் பேர் குணத்தின் வச்சு சொல்றதா அப்படின்னா நீங்க தெளிவுபடுத்தணும்.
அழுத்தமாக கேட்டாங்க.
ஒரு கேள்வியை வந்து 10 கேள்வியா கொண்டு போயிட்டீங்க. உண்மையிலே நிறைய ஆழ்ந்து படிச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக இந்த கதை வந்து எப்படி அப்படின்னா, அந்த கிராமத்துல வந்து பசங்க வந்து நாய் கூட ரொம்ப விளையாடும். அந்த நாய்கள் கூட ரொம்ப. அதே பசங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அது தூரத்துல வருதுன்னா இங்கேயே கல் எடுத்து ரெடியா வச்சுப்பாங்க அந்த நாயை எரியறது. அவங்களுக்குள்ள ஒரு போட்டி எப்படி இருக்கும்னா, நான் அந்த நாயை எரிஞ்சிட்டேன், நீ எரிஞ்சியா அந்த. ஏன்னா இங்க தெருவுக்கு 10 நாய் கிடக்கும். இந்த செவலை அப்படிங்கிறது பேர் எப்படி அப்படின்னா, பொதுவாக அந்த சனி ஞாயிறுல வந்து பசங்க வந்து வேட்டைக்கு போவாங்க. கிராமத்து பசங்க அப்போ வந்து என்னோட இதில் பார்த்தா வேட்டைக்கு போவாங்க. போயிட்டு இந்த அணில் வேட்டைக்கு போவாங்க. ஊர்ல இருக்க 10 நாயை பிடிச்சிட்டு போவாங்க. அந்த நாயை அவங்க பழக்கி அப்படி வச்சிருப்பாங்க. அதுல கருப்பு வெள்ளை இந்த மாதிரி இருக்கும். இந்த செவலை நாய் தான் நல்லா பிடிச்சது அப்படிம்பாங்க. அந்த நிறத்துக்கு தான் அந்த பேர். அந்த நிறத்துக்கு தான் பேர் செவலை அப்படிங்கிறது, அந்த நிறத்துக்கு தான் பேர். அப்புறம் வந்து சயின்ஸ் புக்கு, அறிவியல் புக்கு, அந்த காசு பிடுங்கிறது வந்து அது உண்மையிலே நடந்தது. என்னோட கசின் பிரதர், அவங்க அம்மாவுக்கு படிக்கவே தெரியாது. அவன் பேரே செல்லத்துரை. அவனை வந்து அவங்க அம்மா எப்படி பார்ப்பாங்கன்னா, துரை படிக்கிறான், துரை 12 படிச்சுட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அவன் துட்டு வாங்கின விஷயம் இதுதான், ஏம்மா சயின்ஸ் புக்குக்கு 10 ரூபா கொடுக்கணும், அறிவியல் புக்குக்கு 15 ரூபா கொடுக்கணும், இப்படிதான் காசு வாங்கிட்டு போவான்.
ஓகே.
அப்படியே எடுத்து கொடுப்பாங்க. அது யாரும் போய் அவங்கள்ட்ட சொல்ல முடியாது. இந்த மாதிரி உங்க பையன் ஏமாத்திட்டான் அப்படின்னு சொன்னா அவன் அன்னைக்கு ஃபுல்லா அடிப்பான். ஏன்னா அவர் அந்த கெத்தா இருப்பார். அதுவும் உண்மையா நடந்தது. ஸோ அந்த நாய் கூட நம்ம வந்து ஒரு மனித நேயத்தோட இருக்கணும். அந்த நாய் வந்து எப்படி நம்மளை காப்பாற்றும். இப்போ அந்த பையனை வந்து கிண்டல் பண்ணுவாங்க, நீ அந்த நாயை அடிக்க போனா உன்னைய துரத்திடுச்சுடா அப்படின்னு. இவன் என்ன பண்ணுவான்னா, நாயை வந்து மேக்சிமம் கிணத்துக்குள்ள தூக்கி போடுவான். அந்த நீச்சல் அடிக்கிறது பார்க்கணும். அந்த கிணத்துல அது ஏற முடியாது, சில கிணத்துல ஏறிக்கும். அந்த நாய் வந்து அந்த அளவுக்கு ப்ராக்டிஸ் பண்ணி வச்சிருப்பாங்க. அந்த கிணத்துல தூக்கி போடணும் அப்படின்னா அப்போ நாய்க்கு என்ன பண்ணுன்னா, நாய் மேக்சிமம் கருவாடு விற்க வந்தாங்க. ஊருக்குள்ள ஒரு கருவாடு வியாபாரி சைக்கிளில் கருவாடு விற்க வந்தாருன்னா அந்த நாய் ஃபுல்லாக அவர் பின்னாடியே ஓடும். அப்போ இந்த நான் கருவாடை போட்டு நாயை கொன்னுடலாம் அப்படின்னு அவன் யோசிப்பான்.
எஸ், ஆமா.
அப்புறம் அது கூட ஃப்ரெண்ட் ஆகிடும். அது ஒரு ஒரு நகைச்சுவையாகவும் இந்த விலங்குகள் கூட சிறுவர்கள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி.
கருவாட்டு போது கதையை சொல்லிடுறாங்க.
எஸ்.
அந்த கதை அவர் அழகா வர்ணிச்சாரு. ஆனா அந்த அந்த கதையில வந்து பாத்தீங்கன்னா நானும் வந்து பார்த்தீங்கன்னா என் கண்களில் வந்து பாத்தீங்கன்னா கண்ணீர் கசிந்தது. அந்த நாயை வந்து சாவடிக்க போகணும்னு திட்டம் போட்டவன் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் பாசமா ஆயிடுறான். நாயை வந்து பாசமாயிட்டு அவன் உருமுறது கிடையாது. அப்ப அதோட அந்த கதையில வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாசத்தின் வெளிப்பாடு எனக்கு தெரியுது. அப்ப அந்த பாசத்தின் வெளிப்பாடு தெரியும் போது நான் என்ன பண்ணேன், அதுக்கு சரி அதுக்கு இதெல்லாம் ஒரு அந்த அந்த அதுல பிறந்ததுதான் இது ஒரு சின்ன கவிதை. பாசம். பாசம் உள்ளவர்கள் ஆனந்த கண்ணீரோடு வாழ்கிறார்கள், அறவே இல்லாதவர்கள் துன்பத்தை நோக்குகிறார்கள். அப்படி அந்த கதையை படிச்சுதான் இது தோணுச்சு எனக்கு. அப்ப வந்து பாசம் தானே மனுஷன் வாழ வைக்குது, துன்பம் ஒன்றும் கிடையாது, ஒன்றும் பெருசா கிடையாதுன்றதை அந்த கதை மூலியமா நான் உணர்ந்துக்கிட்டேன். நன்றி. மேலும் படைப்புகள் படைக்க வாழ்த்துக்கள்.